ஆண்டார் குப்பம் எம் அழகன் முருகனை காண, முருகனின் கோவிலை காண கண்கோடி வேண்டும். இத்திருக்கோவில் தலைவிதியை மாற்றும் ஒரு கோவிலாகும். இத்திருக்கோவிலில் முருகர் அதிகார தோரணையில் மக்களுக்கு காட்சியளிக்கிறார். முருகனை காண கண்கோடி வேண்டும். பாம்பன் சுவாமிகள் முத்தி அடைவதற்கு முன்னால் கடைசியாக வந்த திருக்கோவிலும் இதுதான். முழு முதற் கடவுள் எம் தமிழ் கடவுளை ஒருமுறை பார்த்தாலே போதும், உங்களின் அனைத்து பிரச்சனைகளும் முற்றிலும் தீர்ந்து போய்விடும். ஆறு அடியில் இருக்கும் முருகனுக்கு அபிஷேகமும் ஆரத்தியும் பார்க்கும்போது கண்களில் தானாக கண்ணீர் வருகிறது. இத்திருக்கோவில் சிறுவாபுரிக்கு அருகில்தான் உள்ளது. அனைவராலும் இத்திருக்கோவிலுக்கு சென்றுவிட முடியாது. முருகன் எம் அழகனை நாம் காண கந்தனின் கருணை இருந்தால் மட்டும்தான் காண முடியும். கந்தனின் அருளை பெற்று வாழ்க வளமுடன்.